எனக்கு ரொம்ப பிடிச்ச உடல் மொழி ஒன்று என்ன தெரியுமா? வாயில் பிளாஸ்டரி போட்டுக்கிறது. என்னுடைய வயதும் என்னுடைய அனுபவமும் என்னை பேசு பேசு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இளமை கேட்டுக்கொள்ள தயங்குகிறது என்பதை பல பெரியவர்கள் புரிந்து கொள்வதே இல்லை. அந்த சம்பவத்திற்கு பிறகு நான் விழித்து கொண்டேன். ஒரு அடுத்த வட்டாரமே அப்படி நினைக்கிறதே, அப்படி என்றால் குடும்ப உறுப்பினர்கள் நம்மை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று. பூங்காற்று நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நாங்கள் கூட்டு குடித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த குடும்பத்திலே நான் தான் மூத்தவன். எல்லோராலும் விரும்பப்படுகிறேன், மதிக்கப்படுகிறேன். அதற்கு காரணம் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மிக இயல்பானவர்கள், நல்லவர்கள் என்பது மட்டுமல்ல, நான் அவர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதுதான் இன்னொரு கூடுதலான காரணமாக நான் நினைக்கிறேன். என்னுடைய வயதும் என்னுடைய அனுபவமும் என்னை பேசு பேசு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நடக்கிற சம்பவத்தை பார்க்கிறேன், அது தவறு என்று தோன்றுகிறது, அல்லது தவறான திசை என்று தோன்றுகிறது, அல்லது ஆகாது என்று தோன்றுகிறது, இது நடக்காது என்று எனக்கு தெரிகிறது. ஆனாலும் நான் சொல்வதில்லை. அவர்கள் கேட்டால் ஒழிய நான் அபிப்பிராயங்களை சொல்வதில்லை என்பதிலே நான் மிக தெளிவாக இருக்கிறேன். இளமை கேட்டுக்கொள்ள தயங்குகிறது என்பதை பல பெரியவர்கள் புரிந்து கொள்வதே இல்லை. உங்களை கேட்டார்களா என்ற கேள்வியை திரும்ப திரும்ப நாம் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். என்னுடைய நண்பருடைய மகள் ரஷ்யாவிற்கு படிக்க போனாள். எல்லாம் முடிந்து முடிவெடுத்து பணமெல்லாம் கட்டி என்னை வந்து பார்த்தார்கள். பார்த்துவிட்டு உங்களுடைய ஆசீர்வாதம் என்று சொன்னார்கள். நான் ஆசீர்வதித்து அனுப்பினேன். ஆனால் அந்த தந்தை இடத்திலே ஒரு விஷயத்தை நான் தேவையில்லாமல் நான் சொன்னேன். என்னவென்றால், ரஷ்யா போன்ற நாடுகள் கல்வியை தரும், காசை வாங்கி கொள்ளும், ஆனால் வேலையை தராது. இப்படி பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இருக்கின்றன. ஜப்பான் கூட உங்களுக்கு கல்வியை தரும், ஆனால் வேலையை தராது. ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகள் கல்வியையும் தரும், வேலையும் தரும். ஏன் நீங்கள் ரஷ்யாவை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று நான் கேட்டேன். இதை கேட்டுவிட்டு நான் மறந்துவிட்டேன். சுபத்ரா என்கிற அந்த பெண் இங்கே திரும்ப வந்த பொழுது அந்த படிப்பிற்கு அவளுக்கு போதுமான மதிப்பில்லை என்று அவளே அறிந்து கொண்ட பொழுது, இந்தியாவிலே அவள் அடுத்த நிலையிலே வைத்து நடத்தப்பட்ட பொழுது, அப்பவே சொன்னா ரொம்ப கரிநாகுன்னு என்ன பிடிச்சி திட்டினாங்க. நான் என்ன பாவம் செய்தேன்? எடுக்கப்பட்ட தவறான முடிவு. ஆனால் சொல்லியிருக்க வேண்டாம் என்று தோன்றியது. அந்த சம்பவத்திற்கு பிறகு நான் விழித்து கொண்டேன். ஒரு அடுத்த வட்டாரமே அப்படி நினைக்கிறதே, அப்படி என்றால் குடும்ப உறுப்பினர்கள் நம்மை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று.
எனவே எது ஒன்றை நாம் சொல்வதற்கு முன்பாகவும் நாம் இதை சொல்லத்தான் வேண்டுமா? நம்மை அவர்கள் ஆலோசித்தார்களா? நம்மை அவர்கள் கலந்தார்களா? ஒருவேளை நாம் சொன்னது அப்படியே நடந்து விட்டால் அப்பவே வாயை வச்சான், அதே மாதிரி நடந்து போச்சு என்று சொல்வார்கள். எனவே நாம் ரொம்ப கவனமாக அதை எந்த ஒரு விஷயத்தையும் கையாள வேண்டி இருக்கிறது. நாம் அடிக்கடி பார்க்கிற காட்சியைப் போல நெற்றியை நோக்கி விரலை வைத்துக்கொண்டு வடிவேல் பாணியில் உனக்கு இது தேவையா, அது ஒரு தேவையா உனக்கு என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். திரும்ப நான் சொல்லுகிறேன், உன்னை உங்களை அவர்கள் கேட்டார்களா என்ற கேள்வியை அடிக்கடி கேட்டுக்கொண்டால் நாம் ரொம்ப கவனமாக இருக்க முடியும். அதாவது நடந்தாலும் கெட்ட பேர், நடக்கலைன்னாலும் வந்து அவன் அப்பவே வாயை வச்சான்னு சொல்கிறது. எனவே நாம் விழிப்புணர்வோடு இயங்க வேண்டிய காலகட்டத்திலே வந்து இருக்கிறோம். பல நேரங்களிலே நாம் பார்வையாளராக இருந்து விடுவது நமக்கு பாதுகாப்பு. அவரை கேட்டால் நல்ல யோசனைகள்லாம் சொல்வார் என்று அவர்கள் நம்மை அணுகுகிற பொழுது நாம் பேசுவதிலே தவறில்லை. ஆனால் அனுபவங்களை குழைத்து குழைத்து நாம் சொல்லுகிற விஷயத்தை அடுத்த தலைமுறை கேட்டுக்கொள்ள தயாராக இல்லை என்றால் எதற்காக நாம் பேச வேண்டும்? எனக்கு ரொம்ப பிடிச்ச உடல் மொழி ஒன்று என்ன தெரியுமா? வாயில் பிளாஸ்டரி போட்டுக்கிறது. அதை கவனத்தோடு நாம் கையாண்டால் என்றென்றும் நம்முடைய காலம் வசந்த காலமே. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.